475வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டுச் சிந்தனைகள். அதில் இன்றைய தலைப்பு பக்தோத்ஸவம், அடியார்த் திருவிழா அப்படின்னு. சென்ற வார தலைப்பில் பக்த பிரதிஷ்டைன்னு கொடுத்தோம். இங்கே பக்த உற்சவம் அப்படின்னு கொடுத்தோம். பொதுவாக உற்சவம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழில் விழா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உற்சவங்கிற சொல் இருக்கோ இல்லையோ, அது மேலான ஞானத்தை உருவாக்குவது. சவ சிருஷ்டவுன்னு தாது, உத்து அப்படின்னா மேல் நோக்கி, ஆன்மாவை உயர்நிலைக்கு உயர்த்துகின்ற பண்புடைய ஒரு செயல் அது உற்சவம். ஆகமங்கள்லாம் நித்தியோத்சவம், நைமியோத்சவம், காமியோத்சவம் தான் பிரிக்குது. இப்போ நித்தியோத்சவம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தினசரி சாப்பிட்றோம், தூங்குறோம், மல ஜலாதி அவஸ்தைகளை ஈடுபடுறோம். இதனால் எந்த புண்ணியமும் நமக்கு வரப்போகிறதில்லை. ஆனால் செய்யாமல் விட்டால் பாவம் வந்துடும். ஒரு நாளைக்கு தூங்கலை, ஒரு 4 நாளைக்கு தூங்காம வர பிரச்சனை அவ்வளோதான், முடிஞ்சு. அப்படிதானே? 2 நாளைக்கு சாப்பிடல, பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த செயல்களை செய்வதனால் புண்ணியம் இல்லை, செய்யாததுனால என்ன உண்டு, பாவம் வந்துடும். அதனால் நித்தியோத்சவங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கா கோயிலில். அது மாதிரி நைமித்திகோத்சவம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி கிருத்திகை அடிக்கடி கேள்விப்படுறோம் நம்ம. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வேறு சொல்கிறோம், சில திதிகளை சொல்கிறோம், இன்றைக்கி ஏகாதசி ஏதோ ஒன்று சொல்கிறோம். ஒவ்வொரு தேவதைக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக வச்சுருக்கா. அந்த மாதிரினா சிறப்பு வழிபாடு, சிறப்பு நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். காமியம் அப்படின்னு சொன்னால் ஒரு தனி மனிதனுக்கு சொந்தமான, எனக்கு இன்னைக்கு கல்யாண நாள், எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், நான் வீடு வாங்குறேன்னு வேண்டின்றேன், இன்றைக்கி தான் எங்கள் ஆற்றுல கிரகப்பிரவேசம் பண்ணினேன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட மனிதன் வேண்டிக் கொண்டு அதன் விருப்பத்தை நிறைவு செய்ததன் பிறகு இறைவனுக்கு செய்கின்ற பூசனை உற்சவம். அதில் இப்போ இந்த மாதிரி உற்சவங்கிற வார்த்தைக்கு வழிபாடுங்கிறத பார்க்குறோம். அதில் பக்தோத்சவம்னா என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது. ஏற்கனவே நான் சொன்னேன், பக்தன் அப்படின்னு சொன்னால் சொன்னதையே திருப்பி சொல்கிறேன் இப்போது, ஏன்னா நமக்கு ஞாபகம் வரணுங்கிறது. அதுக்கு பேர் வலியுறுத்தல்னு பேர். கவிதையில் சொன்னதையே திருப்பி சொன்னால் புனருத்தி தோஷம்னு பேர்.
வேதம் சொன்னதை திருப்பி சொல்லாது ஒரு தடவைக்கு மேலே. சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்கிறோம், ஆனால் முதல் சாந்திக்கும் ரெண்டாவது சாந்திக்கும் வித்தியாசம் இருக்குது, மூணாவது சாந்தி அதை விட வித்தியாசம் இருக்குது. ஆனால் சொல் ஒரே சொல்லாக இருக்கும், ஆனால் என்னது வித்தியாசப்படும். அந்த மாதிரி இந்த இடத்துல பக்தன் அப்படிங்கிற அந்த சொல் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், இறையன்பு அப்படின்னு தமிழில் சொல்லலாம். ஆனால் அது நம் வாழ்வியலில் தொடர்பு கொண்ட எந்த ஒன்றினாலும் ஒப்புமை உடையது அல்ல அப்படின்னு நான் சொல்கிறோம். அந்த உறவை நம்ம அப்படி சொல்ல முடியாது. நம்ம பையனை ஒருத்தர் கட்டி கொடுக்குறோம், சம்மந்தி உறவுன்னு சொல்கிறோம். நம்ம ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை பார்க்குறோம், அதனால் கொலிக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறா, என் கூட சேர்ந்து வேலை பார்த்தவர்னு. சில பேர் கிரகவாசி, பக்கத்தில் இருந்திருக்கா, ரொம்ப ஒத்தாசையாக இருப்பாள். சில பேர் அண்ணா தம்பி, காதலன், அம்மா புள்ள, அண்ணன் தம்பி, தங்க, பங்காளி, இந்த மாதிரிலாம் உறவுகள் ஒன்றிற்கும் மேற்பட்ட பல விஷயங்கள் உறவுகள் என்ன இருக்கு, உறவுகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு உணர்வு பாசம், அண்ணா தம்பி பேரில் வச்சுக்கிறது பாசம். அப்போ அந்த உணர்வுக்கு ஒரு பெயர் கொடுக்கிறார்கள். அந்த பெயரை சொல்லுகிற பொழுது உணர்வின் பெயர், அந்த பெயரை சொல்லும்போது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி பக்தஹா அப்படிங்கிற அந்த சப்தத்துக்கு என்ன உணர்வு அப்படின்னு சொன்னால் இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். இல்லை என்ன பிரச்சனைன்னா, மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி. அபிராமி பட்டர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அவாங் மனச கோச்சரம், வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாதவன் இறைவன். இதெல்லாம் நேரில் நம்ம பார்க்கிறோம், அதனால நமக்கு அந்த உணர்வு வருது, அது நம்ம கோபம் வருது, அன்பு வருது, எல்லாத்துக்கும் மேலே வருது. ஆனால் இறை அன்பு என்பது அவனுடன் பழகுவதனால் மட்டுமே வரும்னா, அப்ப பக்தன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய சாரம் என்ன அப்படின்னா, இறைவனோடு அவர்கள் கொண்ட தொடர்பினாலே அவர்கள் பெற்ற உள்ளுணர்வு. அப்படி இருக்கான்னா அது இப்போ உலகத்தில் இருக்கா மாதிரி அது இல்லை. மாணிக்கவாசகர் சொல்றாரு, தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் பேசுந்தொரும் காணுந்தொரும் அனைத்து எலும்பும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்பு உடையானுக்கே சென்று ஊதாய் போற்றுந்தி. மிக அழகாக சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, ஒரு இப்போ நம்மளுடைய உணர்வு, உடல் சார்ந்த உணர்வு, உள்ளம் சார்ந்த உணர்வு, அறிவு சார்ந்த உணர்வு, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அதோட அளவு சொல்கிறாரு. தினைத்தனை உள்ளதோர் பூ, மலர்களில் இந்த வண்டு போய் உட்காரும், அதில் தேனை குடிக்கும். அந்த தேன் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அதை உறிஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு இருக்காது. நம்ம ஒரு மலரில் இருக்கக்கூடியது அது அந்த அளவுக்கு தான் அதில் தேன் இருக்கும். அது பல உணவு சாப்பிட்ணுன்னா அது பல பூக்களில் என்ன உட்காரணும். மிக குறைந்த ஒரு அளவு திணை அப்படிங்கிறது மிக இந்த இடத்துல குறைவாக சொல்கிறாரு. அந்த அளவுக்கு உள்ள ஒரு ஆனந்தத்தை தான் மனிதர்கள் அனுபவிக்கிறார்கள். அது புரிஞ்சுக்கணும் பக்தோத்சவம்னு சொல்லும்போது. இந்த இடத்துல சாப்பாடு போட்டு இங்கே போகிற வரைக்கும் தான் சுவை, அதுக்கு கீழே போயிட்டா வேறு விதமாக வந்துடும். வெளியில் இருக்கிற வரைக்கும் சுவை வராது. சந்நிதி மாத்திர விசேஷம்னு சொன்னான். சந்நிதி அப்படி முன்னாடி இருக்கிற வரைக்கும் தான், இங்கே இறங்குற வரைக்கும், இங்கேருந்து இது. அப்போ என்னது, ஐம்புலன்களை தீண்டுகிற ஒரு புள்ளி அது. அந்த புள்ளி அளவுக்கு தான் வண்டி எப்படி தேனில் ருசிக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த ஒரு உணர்வை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆனால் ஒரு ஞானசம்பந்தரோ ஒரு மாணிக்க வாசகரோ ஒரு நம்மாழ்வாரோ ஒரு பெரியாழ்வாரோ அந்தந்த சாமி கிட்ட அனுபவித்த அந்த உணர்வை நாம் பெறவில்லை. அப்படி அந்த பெறுவதுதான் பக்தோத்சவம். அப்படிப்பட்ட அந்த உணர்வை பெற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்டா இறைவனாலே ஊரறிய ஆட்கொள்ளப்பட்டவர்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், இறைவனால தனிப்பட்ட முறையில் நிறையா பேர் சாமி அனுகிரகம், நிறைய பேர் உபாசனை எடுத்துட்டுருக்கா, மந்திரம் ஜெபம் பண்ணுறா, சொப்பனத்தில் வருதுங்கிறா, சில காரியம் நடக்குதுங்கிறா, சிலது எனக்கு நான் ஜெபம் பண்ணி ரொம்ப காலமாக உண்மை தெரியலேங்கிறா. அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளேலாம் நான் போகலை. அதனால் கடவுள் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் விஷயம் என்ன, இந்த இடத்துல பக்தோத்சவம் அப்படிங்கிறதுனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு தெய்வம் ஒரு பக்தனை ஊரறிய உலகறிய ஆண்ட ஒரு பண்பைத்தான் நாம் பக்தன் என்று சொல்ல வேண்டும். அபிராமியை சொல்லலைன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இன்னைய பொழுது வேஸ்ட்டுன்னு ஆகிடும். அதனால் அவர் சொல்கிறாரு, எவ்வளோ நேக்காக சொல்கிறார் பாருங்க. அதாவது தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி என் மேல் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. மிக அழகாக சொல்கிறார். என்ன தீட்சையில் உமையும் அம்பாளை கூப்பிடுறார். உமை ஒரு பாகரும். இது சாமியை கூப்பிடணும்னு வச்சுங்களேன், இல்லை பெரிய சிக்கல் இருக்கு. ஐயனாரை ஜெபம் பண்ணால் வீரன் தான் முதல்ல வரும், இல்லைன்னா காட்டேரி வரும், பேச்சியம்மன் வரும், இதெல்லாம் முன்னாடி வரும். அந்த மாதிரி இவர் அபிராமி கும்பிட்றாரு. ஆனால் யாரை இழுத்துன்னு வர வேண்டியதாக இருக்கு? உமையும் உமை ஒரு பாகரும் ஏக உருவில் வந்து.
இங்கே வந்துங்கிறார். நம்மெல்லாம் கோயிலுக்கு போய் தான் தரிசனம் பண்ணணும். ஆனால் அபிராமி பட்டரை தேடி யார் வந்தா? அதான் இங்கு வந்து வந்து அந்த மாதிரி அப்படி வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி. தம் அடியார்கள் அப்படின்னா அவர் பின்னாடி லிஸ்ட் கொடுக்குறார். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், காதி பொறுபடை, கந்தன், கணபதி, இவ எல்லாரும் வந்திருக்காளாம். யார் கூட வரணுமா? அபிராமி பட்டருக்கு இப்போ என்ன வேலை ஆகணும்னார். அபிராமிட்ட ஒரு சின்ன விண்ணப்பமா இது. எவ்வளோ நேக்கா அடிக்கிறார் பாருங்க. ஏன்னா நமக்கெல்லாம் பேச வராது. பக்கத்தில் சரஸ்வதி இருந்து சொல்லி கொடுக்குறா. இது மாதிரிலாம் கேட்க தெரியாமல் எதையாவது கேட்டு அவஸ்தைப்படாத அப்படின்னு வாக்கு அப்படியே பொங்கிறது அப்படியே. இப்போ ஒரு சாமியை கூப்பிட்டு இப்போ எத்தனை சாமி வந்துடுது? அபிராமி வரா, அமிர்தகடேஸ்வரர் வரார், விநாயகர் வரார், முருகன் வரார், மற்றும் உள்ள சுற்றோர்கள் சொல்லுவாங்கல்ல நம் சுற்றமெல்லாம் அப்படின்னு எல்லாரும் வந்துட்டா. இப்போ எல்லாரையும் வந்துட்டு அப்படி அவளுக்கு நடு இருக்க பண்ணி அது நடுப்புற உட்கார்ந்துட்டு சென்னியின் மேல் என்ன இவன் எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவன் அப்படின்னு நீ சொல்லு. எவ்வளோ பெரிய அழகு பாருங்க. அதுதான் தீட்சை. ஏதோ ஒரு சம்ஸ்காரத்தை முடிச்சுட்டு தீட்சை வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தீட்சைங்கிறது ஒரு வழக்குலேருந்து இன்னொரு வழக்கை ஏற்றுற மாதிரி. இந்த வழக்குக்கு என்ன லட்சணம் இருக்கோ அத்தனை லட்சணமும் அந்த ஏற்றின வழக்குக்கும் இருக்குது. இது குறையாது, இது மிகாது. தேவதையோட நேரடியான தொடர்பு. அப்போ சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே அப்படி காலை வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னா, வச்சுட்டா முடிஞ்சு போச்சு அதோட. அதுக்கப்புறம் அவன் மோட்சம்தான் அவனுக்கு, போகம்தான் அவனுக்கு. இனிமே அடைய வேண்டியது பெற வேண்டியது, எதை பெற்றால் எதுவும் தேவையில்லையோ, எதை அடைந்த பின் எதுவும் அடைய தேவையில்லையோ, அதுவே அது. அதான் தீட்சை, அதான சாமி, அதான மந்திரம். அந்த மாதிரி ஒரு அழகு. அப்படி இறைவனாலே ஊரறிய ஆட்கொள்ளப்பட்ட அந்த அன்பு மிக்கவர்களை தான் இங்கே சொல்லுகிறார்கள். அந்த அன்பு எப்படி தெரியுதுன்னா, அது சும்மா இருக்காது. இந்த மாதிரி ஊரறிய ஆட்கொண்டானா அவன் புலம்பி தீர்த்துருவான், வெளியில வழிஞ்சிரும். சூரியன் உதயமாயிருக்கே அப்படின்னா தேடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதனுடைய விசாரம் அப்படி. ஒரே சூரியன் தான், the only light in the world இல்லை, அப்படியாவது போய் மறைக்க முடியுமா? அந்த மாதிரி ஞானம் உதயமாகும். அந்த மாதிரி ஒரு சிறப்பை தரக்கூடிய பண்பு தான் இந்த அன்பு. அந்த பக்தனுக்கு உற்சவம்னு சொன்னான். கோயிலில் சுவாமிக்கு உற்சவம் பண்ணுறதை எல்லாரும் பார்த்துருப்போம். பெருமாளுக்கு உற்சவம் பண்ணுறோம், சிவனுக்கு உற்சவம் பண்ணுறோம், எல்லாரும் பார்க்குறோம் தானே. கல்யாண உற்சவம் பண்ணி பார்க்குறோம் தானே. இந்த எல்லா உற்சவத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் பக்தோத்சவங்கிறது என்ன?
பக்தர்களுக்காக இறைவன் ஆண்டு கொண்ட அந்த பொழுத, அந்த நேரத்தை மீண்டும் ஞாபகப்படுத்தி பக்தோத்சவம். திருக்கடையூரில் தை அமாவாசை அன்னைக்கு அபிராமிக்கு முன்னாடி அபிராமி பட்டரை நிப்பாட்டி வச்சு 100 கயத்தை போட்டு ஒவ்வொரு பாடலாக அறுத்து விழிக்கேர்லுண்டு வரும்போது லைட்டெல்லாம் போட்டு அதை இப்போவும் பார்க்குறோம். தை அமாவாசை அன்றைக்கு ஆண்டு கொண்டார், அதான் பக்தோத்சவம். மார்க்கண்டேயர் யமனை எப்படி திரட்டினாங்கிறான். சித்திரை மாதம் மக நட்சத்திரம், அது கரெக்டாக ஞாபகம் வச்சுன்னு வருஷா வருஷம் பண்ணிடும். தை அமாவாசை, இது திதி, அது நட்சத்திரம். அந்த மார்க்கண்டேயனை அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவா தான் தூக்குவா, வேறு யாரும் தூக்க மாட்டா. சமாரமூர்த்தி எல்லாரும் தூக்குவா. அது தூக்கின்னு ஓடி வந்து பின்னாடி யமன் வந்து அந்த விஷயத்தை நமக்கு முழு முதலாய் வெளிப்படுத்தி காட்டுகிறது. அப்போ மார்க்கண்டேயருக்கு பண்ணுறது என்னது? பக்தோத்சவம் தானே. அப்போது அபிராமி பட்டருக்கு பண்ணுறது என்ன? பக்தோத்சவம் தானே. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் பக்தோத்சவம். அதெல்லாம் சரிதான். எல்லா கோயில்லையுமா இருக்கா? எல்லா கோயில்லையும் இந்த மாதிரி இருக்கா? தமிழகத்தில் 4000 கோயிலுக்கு மேலே இருக்குது, பாடல் பெற்ற தலங்கள்லாம் இருக்குது. அதில் சில கோயில்களில் சில பக்தர்களுக்கு ஆண்டவன் ஆட்கொள்கிறான், அந்த பக்தோத்சவத்தை பண்ணுறோம். ஆனால் கொடியேற்றி உற்சவம் பண்ணும்போது இந்த பக்தோத்சவத்துக்கு சண்டிகேஸ்வரர், என்னது சண்டிகேஸ்வரரும் ஒரு சாமி, எல்லா கோயில்லையும் இருக்கும், எல்லா சமயத்தாருக்கும் சண்டிகேஸ்வரர் உண்டு. சூரியனுக்கும் உண்டு, சந்திரனுக்கும் உண்டு, விஷ்ணுவுக்கும் உண்டு, விநாயகருக்கும் உண்டு, முருகனுக்கும் உண்டு. கும்பச்சண்டர், துவனி சண்டர் அப்படின்னு சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணாதான் நமக்கு பலன். அந்த சண்டிகேஸ்வரர் தான் பக்தர்கள் தலையானவன், அப்படிதானே? தலையாயவன், பக்தர்கள் தலையாயவன். அவனுக்கு பண்ணுற உற்சவத்தை தான் பக்தோத்சவம்னு சொல்கிறோம். அதனால் எல்லா கோயில்லையுமே பக்தோத்சவம் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தோத்சவம்னு சொல்லி இந்த சுற்றிலும் இருக்கிறவா இவாளெல்லாம் உயிரோடு இருக்கா, நம்ம என்ன பேசுகிறோமோ அதெல்லாம் கேட்குறா, அவளுக்கு அதெல்லாம் தெரியும். என்னது பேசிகிட்டு இருக்கோம், இந்த விஷயம் சொல்லிட்டு இருக்கான், இவன் நம்மளை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிறதுலாம் தெரியும். அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். கண்களை மூடி தியானத்தினாலே மட்டுமே அவைகளை நீங்கள் அறிய முடியும். அப்போ இந்த 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் அவளுக்கெல்லாம் இன்றைக்கி உற்சவம் பண்ணுறோம், திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அவளுக்கு உற்சவம் பண்ணுறோம், அது என்னது? பக்தோத்சவம். அதெல்லாம் சரிதான். இந்த பக்தோத்சவத்தை எப்படி பண்ணுறான்னா, இது ஒரு விதமான முறை. அவளுடைய உருவத்தை வச்சு அவளுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதெல்லாம் காமிப்போம். இது ஒரு விதமான உற்சவம். இன்னொரு உற்சவம் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, முற்றோதல் சமாவர்த்தனம்னு பேர்.
அந்த பக்தர்கள் பாடிய பாடல்களை பாடுறது, ஞாபகப்படுத்தி அவர்கள் வழியை பின்பற்றுவது, அந்த மாதிரி அந்த உற்சவம். இந்த மாதிரி பக்தர்களில் தலையாய உற்சவம் நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. மயிலாப்பூரில் 63 உற்சவம். மற்ற சாமிக்கெல்லாம் மற்ற ஊர்ல எல்லாம் எல்லாரும் 2 நாயன்மார்கள் இல்லை ஏதாவது 4 பேர் அப்படி தான் வருவா. இங்கே 63 பேர். அதனால தான் மயிலையே கையிலைன்னு சொல்கிறான். அந்த 63 பேர் அங்கே வந்துட்டானா அவன் எங்கே இருந்தான்? எல்லாரும் சுற்றி இருக்கிறவன் கைலாசத்தில் இருந்தான். அதனால் மயிலையே கையிலைன்னு சொல்கிறாரு. அப்படி தானே பக்தோத்சவம் 63 உற்சவத்தை பார்க்குறோம். இதெல்லாம் தாண்டி நம்ம கோயில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையும் எந்த நாயன்மாருக்கு அவதாரஸ்தலம், முக்தி ஸ்தலம், ஞானஸ்தலம். அவதாரம்னா பிறந்த இடமா இருக்கும். முக்தி ஸ்தலம்னா என்னது? இறைவனோட இரண்டரை கலந்ததாக இருக்கும். ஞானஸ்தலம் அவ ஆட்கொண்ட விதமாக இருக்கும். அந்த 3 விதமாக தான் இந்த பக்தோத்சவத்தை பண்ணுறான். இப்போ அப்படி பண்ணினா திருப்புகழூரில் என்றைக்கு சேர்ந்தாரோ அன்றைக்கி பண்ணுறான். அதே நீங்கள் வந்து திருவெண்ணெய்நல்லூரில் ஆட்கொண்டா அன்றைக்கி வந்து கோர்ட்டில் கேஸை போட்டு அவனை கல்யாணத்தை நிறுத்தி அவனை இழுத்துன்னு வந்து எட்ட வல்லார் எவரோ சட்டையை பிடிக்கிறான், சுவாமியோட துண்டை பிடிக்கிறான். வேறு யாருமே முடியாது. பக்தோத்சவம் அதானே. அந்த மாதிரி உற்சவங்கள் தனியாக. அதை மாதிரி உள்ள நாட்களில் அதை என்ன பண்ணுறா பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்தந்த கோயில்களில் சில இடங்கள்ல அந்தந்த நட்சத்திரத்தில் சொல்லுவாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கருத்தை. திதி மனிதர்களுக்கு இறந்தவர்களுக்கு, நட்சத்திரம்னா அவன் சாகலை, அவன் உயிரோடு இருக்கான், அவனுக்கு எல்லா விதமான பிரஜையும் இருக்குது. சிவத்தோட போனதுனால சிவம் அழியாது, அதோட சேர்ந்த ஆன்மாவும் அழியாது. நித்தியசூரின்னு சொல்லுவாள். இப்போ நாம் எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி தான் அவள்லாம் இருப்பாள். நமக்கு என்ன பிரஜை இருக்கோ அது அப்படியே உடம்பை விட்டாலும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரஜை. அதனால் இறப்பு என்பது இல்லை, வாழுகின்ற பண்பு. அதனால தான் எல்லாருக்கும் நட்சத்திரம், திதி கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி பக்தர்களுக்கு உற்சவம் பண்ணுறா. சில இடங்களில் யதிகளுக்கு நடக்கிறது. யதின்னா அவளும் சாமிக்காக கஷ்டப்பட்டவா, அவளுடைய பாரம்பரிய மடத்தில் உள்ளவா பண்ணுவா குரு பூஜை அப்படிங்கிற மாதிரி. அதுவும் அந்த பூசணை முறைகளில் வரும். அதுவும் பக்தோத்சவம் தான். அதாவது எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம ஒரு பக்தருக்காக இதெல்லாம் கோயிலில் ஒரு பகுதியாக இருக்கும். கோயில் பெருமா கோயிலாக இருக்கும், இல்லை இப்போ கோயில் அம்மன் கோயிலாக இருக்கும். அம்பாள் சன்னதியில் ஆதிசங்கருக்கு வச்சுருக்கா, காமாட்சி ஆதிசங்கர் இருக்கார். அன்றைக்கி ஒரு அர்ச்சனை பண்ணுவாள். ஆதிசங்கர ஜெயந்தின்னு இருக்குது, அதெல்லாம் பண்ணுவாள். இதுதானே அந்த மாதிரி விஷயம் இருக்கு. ஆனால் ஒருத்தர் மாத்திரம் இதெல்லாம் மற்றதெல்லாம் கோயிலை சார்ந்து இருக்கிறவா, சாமி இருப்பார், சாமியை சார்ந்து இருப்பார். ஆனால் ஒருத்தர் பண்ணுற அநியாயத்துக்கு அளவே இல்லை. அப்படி ஒரு கோபம் எனக்கு அவர் பேரில், அவரை சொல்லாமலும் இருக்க முடியல. என்ன அவருக்கு பேர் தான் ஆவுடையார் கோயிலில் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர். ஏன் அவர் பேரில் அவ்வளோ கோபம், அவ்வளோ பொறாமை ஏன் எனக்கு பொங்குது அப்படின்னா, அவருக்குன்னே கோயில், அவரே எல்லாம். அநியாயமா இல்லை இது? சாமியை இருந்து சாயுஜ்யம். அவரே பிள்ளையார் சஷ்டிக்கும் போவார், அவரே சஷ்டிக்கும் போவார், அவரே நடராஜா ஆருத்ராவுக்கும் போவார், தேர்லையும் ஏறிப்பார். ரெண்டாவது சாமியே இல்லை, சோமாஸ்கந்தர், அஸ்திரதேவர், அது மாதிரி இருந்தாலே ஏதாவது ஒரு ஒரு இது வரும். எல்லாமே நான் தந்தது எந்தென்னை கொண்டது உந்தன்னை. இவ்வளோ பெரிய சிறப்பு சைவத்தினுடைய சிகரம், பக்தோத்சவத்தினுடைய முதல் விஷயமே அதான். எங்கேருந்து பேசினாலும் கேட்பார். அதில் என்ன ஒரு பெரிய விஷயம் பாருங்க, அந்த விக்கிரகத்தை பார்த்துட்டு ஏதோ ஒரு சின்ன நூனமாக இருந்த மாதிரி வேற ஒரு விக்கிரகம் வச்சுருவோம் அப்படின்னு நினச்சாலும் அதெல்லாம் வைக்கப்படாதுடா அப்படின்ட்டார். இன்னொருத்தர் சொன்னாராம், ஒரு முருகன் உற்சவம் பண்ணி வைப்போம் அப்படின்னு. சொப்பனத்தில் போய் அதெல்லாம் வைக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காரு. பேசும், நேரடியாக பேசுகிற தெய்வம். ஒரு பூசாரி அங்கே குதிரை சாமிக்கு பூஜை பண்ணுறவர், அவர் இங்கே வந்துட்டார். அவர் அந்த வாரிசு தலைமுறை, என்னடா என் வாரிசுக்கு பூஜை இல்லாமல் நீ இங்கே வந்து என்னடா பண்ணுறேன்னு குதிரை வந்து முதுகில் மிதிக்கிறான். சத்தம் போடாமல் போயிட்டார். நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருந்தவர் ரிசைன் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டார். அங்கே போய் சேர்ந்துட்டார். தந்தை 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 தன் மூத்தப்பன் வழி வழி அடிமை. அப்போனா ரத்தத்தில் ஊறி இருக்காது சாமி, எப்படி இருக்கணும்? ரத்தத்தில் ஊறணும். அந்த மாதிரி பக்தர்களுக்கு தனியாக செய்கிற கோயில் அகத்தியருக்கு இருக்குன்னு சொல்கிறா. அதே மாதிரி இப்போ யாருக்கு இருக்கு? மாணிக்க வாசகருக்கு இருக்கு. இதெல்லாம் இந்த பக்தோத்சவம். அதெல்லாம் சரிதான். சாமிக்கு உற்சவம் பண்ணால் என்ன பலன், பக்தனுக்கு உற்சவம் என்ன பண்ணா பலன்? எதுக்கு இப்படிலாம் பக்தனுக்கு போய் உற்சவம் பண்ண? அதில் அன்னதானம் தான் மிகச்சிறப்பு. இந்த பக்தோத்சவத்தில் சிறப்பு என்ன? அன்னதானம். இந்த அன்னத்தின் வழியாக அவளுடைய காத்திரத்துக்கு குள்ள வந்துடுவா. இப்போ என்னன்னா, ஒரு பெரிய சொத்துக்கு அதிதேவதை, அவருக்கு ஒரே வாரிசு, அவருக்கு ஒரே வாரிசு, அதுவும் பெண் வாரிசு. அப்படின்னா மாப்பிள்ளையா போகிறவனுக்கு என்ன புண்ணியம்? எல்லாமே அவனுக்கு போயிடும் இந்த நிமிஷத்தில் அந்த நிமிஷம். உதாரணம், தயவு பண்ணி உங்கள் அத்தனை பேர் பாதார விதங்களையும் கேட்டுக்கிறேன், வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்லல, நான் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பக்தர்களுடைய உற்சவங்கிறதுனுடைய பலன் என்ன அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், புரிய வைக்கிறதுக்கு. இப்போ கடவுளை போய் நம்ம பிடிக்கிறது கஷ்டம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத மூர்த்தின்னா அது அபிராமி பட்டிருக்கு எழுதிய வந்திருக்கு. இன்னொரு தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ.
அப்படின்னு கேட்குறார். பெரிய பெரிய தேவதைகளுக்காக கூட எனக்கு கொடுத்ததை கொடுத்துருப்பியான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறார். தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ அப்படின்னு கேட்குறார். கதறார் அப்படியே. அந்த மாதிரி நாயேனையும் இங்கு அடியேன் முடை நாய்த்தலையே. முடை நாய்னா செத்து போய் 3 நாள் ஆகுது. அந்த மாதிரி நாத்தமாக இருக்கிற பாதம் வேதத்தை விட சால சிறந்ததுன்னு கேட்குறார். என் தலையில் எப்படி காலை வச்ச மலத்தில் வைக்கிற மாதிரி இருக்காது அம்பாளுக்கு, அது ஃபீல் பண்ணுறாரு. அந்த மாதிரி எதற்கு சொல்லுகிறேன் இந்த பக்த உற்சவம் எதற்காக அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு சின்ன விஷயந்தான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புராணத்தில் தமிழில் பெரிய புராணம்னு பேர், லட்சம் ஸ்லோகம் இருக்குது மகாபாரதம். அது பெரிய புராணம் இல்லையா? 4000 பாட்டு இருக்குது, எண்ணிடலாம். அது பெரிய புராணமா? எப்படி இருக்கு கதை? தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் பக்தனுக்கு பண்ணினா அது இறைவனுக்கு போயிடும். இறைவனுக்கு போனால் பக்தனுக்கு வராது, ஞாபகம் வச்சுக்கோ. பக்தனுக்கு பண்ணினா ஒரு உதாரணம், ஒரு சின்ன உதாரணம், தபால் பொட்டியில் தபாலை போட்டோம்னா ஹெட் ஆஃபீஸ் போயிடும், அப்படி தானே? நேரடியாக கொண்டு போய் தபால் பொட்டியில் போடாமல் அங்கேயே கொடுத்துட்டா பொட்டிக்கு வராது திருப்பி. அது மாதிரி பக்தனுக்கு செய்தால் அது இறைவனுக்கு செய்ததாக ஆகும், இறைவனுக்கு செய்தால் அது பக்தனுக்கு செய்ததாக ஆகாது. அதனால் பக்தோத்சவத்தில் 2 பிரயோஜனம் இருக்குது. என்ன? நீங்கள் யார் பக்தோத்சவம் பண்ணுறீங்களோ அவ அந்த சுவாமிக்கும் உற்சவம் பண்ணின பலன். ஒரே உற்சவத்தில் 2 பலன். ரெண்டாவது ஒன்று தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இதில் இறைவன் அவனோட சாமர்த்தியத்துக்கு என் குறை நின் குறையே ஒன்று தான், கொடுக்காதது நீ தான், உனக்கு என்ன இல்லை எனக்கு மோட்சம் இல்லை அப்படிங்கிறார் அபிராமி பட்டர். அப்போ அது மாதிரி பெரிய விஷயத்துக்கு தான் யார் வரணும்? சின்ன விஷயம், வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், சம்பாதிக்கணும், இந்த விஷயம்லாம் அவர்கிட்ட போய் போடலாமா? பெரிய ஆள், அவர்கிட்ட போய் என்ன கேட்கணும்? இது மாதிரியே கேட்குறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அபிராமி பட்டர் மாதிரி சொல்கிறதுக்கு அதை விட கஷ்டமாக இருக்குது. நல்லெண்ண எல்லாம் தரும், கலையாத கல்வி, அன்பு அகலாத மனைவி. எங்கள் ஆத்துக்காரி என் பேரில் அன்பாக இருக்கணும்னு ஒருத்தன் கேட்குறானா, இது ஒரு விஷயமா இதெல்லாம்? இல்லை, இல்லாமை சொல்லி ஒருவர் நம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை, அப்படிதானே? சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக எப்படி கேட்பீங்க? அதனால் தர்மம், அர்த்தம், காமம் இந்த மூன்றையும் சேர்த்து மோட்சத்தையும் தர வல்லது பக்தோத்சவம்.
அப்படிதானே? எல்லாத்தையுமே சேர்த்தது கொடுத்துரும். அதுக்கு என்ன விஷயம்? நான் ஷார்ட் ரூட். நம்மால் எது சொன்னாலும் அதுலேருந்து ஒரு வழியை கண்டுபிடிக்கிறான். டெய்லி சாமி கும்பிடுனா முடியாதுன்னா சரி கிருத்தி என்னைக்காவது கும்பிடு, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கும்பிடு. அந்த மாதிரி ஒரு பக்தோத்சவத்தில் நீங்கள் கலந்து கொண்டீர்களானால் 12 வருடம் நீங்கள் சாமி கும்பிட்ட பலன் உங்களுக்கு. சாதாரணமான விஷயங்கள் ஒரு பக்தோத்சவங்கிறது. பெருமாளுக்கு பண்ணுற உற்சவம் சிவனுக்கு பண்ணுற உற்சவத்தை விட பக்தோத்சவத்தில் கலந்துக்கிறதுங்கிறது எத்தனை 12 ஆண்டுகளுக்கு நீங்கள் தினசரி தரிசனம் பண்ணின பலன் வரும். அவ்வளவு சிறப்பு பக்தோத்சவத்துக்கு. ரெண்டாவது எளிய தேவைகள், தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். சின்ன சின்ன விஷயத்தை கேட்டால் கூட அதை நமக்கு என்ன பண்ணி கொடுப்பார்? வாழ்வியல் தேவைகள். ஞானம், நான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறா, சுவாமியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவா இருக்கா. சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு கிடைக்கணும், அதுக்கு சாமி அனுகிரகம் பண்ணணும்னு சொல்கிறவா இருக்கா. மோட்சங்கிறது என்னன்னே தெரியாமல் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். தர்மார்த்த காம மோட்சம் சிந்ததின்னு சொல்கிறோம், அது கிட்ட போகிறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி சுவாமி வரணும். ஸோ அந்த மாதிரி எளிமையான தேவைகளை மிக நிறைவாக செய்வதற்கு, அதுவும் அன்னதானத்தினால் ஒரு எளிமையான பூஜை, அதை நம்ம ஆற்றுலேயே கூட இந்த பக்தோத்சவம் பண்ணலாங்கிறா. எந்த அடியாரை குறித்து நாம் நினைக்கிறோமோ அவளை குறித்து ஒருத்தருக்கு சாதம் வாங்கி போட்டு அவளை ஆற்று கூப்பிட்டு காலலம்பி நம்ம சாதம் போட்டு அவளுக்கு அமுச்சு விட்டா அந்த அடியார் அதை என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதுக்கு பரம சரீர சௌக்கியத்தை கொடுக்குறார். அடியார் வழிபாடு. அப்பூதி அடிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சாமியெல்லாம் கும்பிடல கடைசி வரைக்குமே. அவர் கும்பிட்டதை அப்பர் அடிகளை தான் கும்பிட்டார். அவர் என்னன்னா, இவர் பேரில் அவருக்கு ஒரு பாசம். எப்படி அப்படின்னா, நேரில் பார்க்கல, கல்லை கட்டி கடலில் போட்டா, சுண்ணாம்பு காலை வச்சு எரிச்சுட்டா, யானையை விட்டு இடற வச்சா, அதுக்கெல்லாம் தப்பிச்சு வந்துட்டார். 79 வயசு கிழவன். பேர் அவருக்கு அந்த காதலை சொல்லும்போது மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, நடு திருநாவுக்கரசான். அப்போ கூட வேற ஒருத்தரோட பேரை வைக்கல பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அவனுக்கு அன்பு இருக்கும். எங்கே பார்த்தாலும் திரும்பின இடத்துலலாம் தண்ணி பந்தல், இடம், நிலம் எல்லாம் அவன் பேரில் வச்சுருக்கான். இப்போ இறைவன் பாருங்க, அவர் வீட்டில் போய் சாப்பிட போகும்போது அந்த பையனை பாம்பு கடிச்சதுன்னு சொல்கிறான். இதெல்லாம் சாமி பண்ணுற வேலை. இது வரைக்கும் நீ கேட்டடா என்னுடைய பக்தனுடைய பெருமையை நேரடியாக பாடுற. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எங்கேயோ கேட்டு நேரில் இப்போ பையன் இறந்து அப்படியே சுருட்டி வச்சிருக்கா. சுருட்டி வச்சிருக்கான்.
அது நேரம் என்ன அது பையன் உட்கார்ந்தாங்கன்னா சுருட்டு போயிட்டா அவ்வளோ உட்கார வச்சு எனக்கு சாதம் போடுறேன்னா அப்போ எவ்வளோ தூரம் உள்ளத்தில் அன்பு இருந்திருக்கும். அவனுடைய அன்பை சேர்க்கிறார், மேலே உசத்தி பேசுகிறார், அவனுடைய பண்பை இந்த இடத்துல தூக்குறார், அவனுடைய பெருமையை அந்த இடத்துல காட்டுறார். திறந்து போடுறா, அவனை கூப்பிடுறா, சாமியை கூப்பிடுறா அப்படிங்கிற நேரடியாக அந்த விஷத்தை நீக்கி அவனை உயிர் பெறச் செய்தார் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். நேரடியாக பக்தனை கும்பிட்டே மோட்சத்துக்கு போகிறவா வாழலாம். அதனால தான் மகேஸ்வரனுக்கு பண்ணுறது பூஜை, பக்தனுக்கு பண்ணுறது மாகேஸ்வர பூஜை. இதை விட அது சிறந்ததான். அந்த சிறப்பை யார் சொல்கிறத விட சிவனே ஒரு இடத்துல சொல்கிறார், தெல்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு கையை கட்டி நானே முதல் அடியவன், பக்தர்களுக்கு தொண்டு பண்ணுறவன் அப்படின்னு சொன்னால் அப்போ நாங்களாம் என்ன சொல்கிறது? அடியார்க்கு எளியேன் சிற்றம்பலவன், கையை அப்படி கட்டிக்கிறானோ, அடியார்க்கு எளியேன் சிற்றம்பலவன் ஆலவாயில் மன்னிய சிவன் விறகு சுமக்கிறார். வியன் மண்டலத்து ஈசன் கரி மதுரை மண் சுமந்து அக்கோவால் முத்து முதுகுல வேற அடிக்கிறான் அவன். யோசிச்சு பாருங்க, அதுதான் அந்த அடியவர் சிறப்பு. அந்த அளவுக்கு அவனுக்கு மோட்சம் கொடுக்கணும். யாருக்கு? அந்த பாண்டியனுக்கு. அதனால அப்படி வராரு, அப்படி சுமக்கிறார். அவனை போய் நேரடியாக பார்க்கணும். அதனால பக்தோத்சவம் என்பது இறைவனுக்கு செய்வதையும் பக்தனுக்கு செய்வதையும் சேர்த்து தருவதனாலே அறம் பொருள் இன்பம் வீடு அனைத்தையும் தரவல்லது. நம்ம அதில் எளிமையாக பெறவல்லது. நீங்கள் சிவனுக்கு பூஜை பண்ணால் எல்லா ஆகமும் படிக்கணும். இது அன்னதானம் ஒண்டி தான் மிக சிறப்பாக அதில் சொல்லியிருக்கு இந்த பக்தோத்சவத்தில். அதனால் அதை சொல்லி அனைத்து அடியவர்களின் ஆசியையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக சொற்கோயில் பதக்ஷேத்திரம் சிந்திக்க இருக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.